குரூப் ஃபோர் தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் எண்பத்தி மூணுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அரசியல் அமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. அரசியல் அமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. Answer America. Second question, எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? Answer England. Next question, இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை என்பது. இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை என்பது. ஆன்சர் அரசியலமைப்பு உரிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்கம் அமைக்கும் உரிமை என்பது. சங்கம் அமைக்கும் உரிமை என்பது. ஆன்சர் சுதந்திர உரிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை என்பது. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை என்பது. ஆன்சர் பண்பாட்டு உரிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு. இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள வரிகள் நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி. இந்தியாவில் உள்ள வரிகள் நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. ஆன்சர் நில உடைமை முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்னலாடைகளின் நகரம் திருப்பூர். பின்னலாடைகளின் நகரம் திருப்பூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார்? ஆன்சர் வேவல் பிரபு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மங்களூர் உடன்படிக்கை ஆண்டு. மங்களூர் உடன்படிக்கை ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரிஸ் உடன்படிக்கை ஆண்டு. பாரிஸ் உடன்படிக்கை ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூக் நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? மூக் நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? Answer Marathi. Next question, Allahabad உடன்படிக்கை ஆண்டு. அலகாபாத் உடன்படிக்கை ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திரிகையின் கதை யாருடன் தொடர்புடையது? சந்திரிகையின் கதை யாருடன் தொடர்புடையது? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் கேப்டன் மோகன் சிங்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட நாளை என்ன தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர்? தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட நாளை என்ன தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர்? ஆன்சர் சுதேசி தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர். Answer P Rangaiah. Next question, சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? Answer Ayothidasar. Next question, Prarthana Samaj தொடங்கப்பட்ட ஆண்டு. பிரார்த்தனை சமாஜ் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விதவை மறுமணச் சங்கம். விதவை மறுமணச் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு. Next question, Poona Sarvajanik Sabha. Poona Sarvajanik Sabha. Answer ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தக்கான கல்விக் கழகம். தக்கான கல்விக் கழகம். ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக சமூக நீதி நாள். உலக சமூக நீதி நாள். ஆன்சர் பிப்ரவரி இருபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நியாயமான உலகமயமாக்கலுக்கான சமூக நீதி. நியாயமான உலகமயமாக்கலுக்கான சமூக நீதி. ஆன்சர் ஜூன் பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம். ஆன்சர் தர்மபுரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்ட விதி. கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்ட விதி. ஆன்சர் ஆர்டிகல் இருபத்தொன்னு ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்பட்டது? ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்பட்டது? Answer Rory set. Next question, Mamluk வம்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மாம்லுக் வம்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அடிமை வம்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர். வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர். ஆன்சர் சீனர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர். வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர். ஆன்சர் அரசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் தொண்டை மண்டலத்தின் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினார்கள்? யார் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினார்கள்? ஆன்சர் பல்லவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமய சார்பின்மை என்ற சொல் எந்த மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? சமய சார்பின்மை என்ற சொல் எந்த மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? Answer Latin. Next question, Corbett தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம். கார்பெட் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம். ஆன்சர் உத்தராகண்ட்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கிர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? கிர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? Answer Gujarat. Next question, Ranthambore தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? ரந்தம்பூர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? Answer Rajasthan. Next question, Kanha தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? கன்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? ஆன்சர் மத்திய பிரதேஷ். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகின்றது? எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகின்றது? ஆன்சர் கும்பக்கரை அருவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மசாகன் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம்? மசாகன் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம்? Answer Mumbai. Next question, Bomdila கணவாய் அமைந்துள்ள மாநிலம்? பொம்டிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம்? ஆன்சர் அருணாச்சல பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம்? நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம்? Answer Uttarakhand. Next question, Atma Nirbhar Bharat என அழைக்கப்படுவது? ஆத்ம நிர்பார் பாரத் என அழைக்கப்படுவது? ஆன்சர் சுயசார்பு இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டின் ஐக்கிய நாடுகள் நடத்திய காலநிலை மாற்ற மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer Glasgow. Next question, மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு. Next question, straight from the heart யாருடைய சுயசரிதை? ஸ்ட்ரைட் ஃப்ரம் the heart யாருடைய சுயசரிதை? Answer Kapil Dev. Next question, தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் எவ்வாறு அறியப்பட்டது? தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் எவ்வாறு அறியப்பட்டது? ஆன்சர் நீதி கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வன மகோத்சவம் என்பது? வன மகோத்சவம் என்பது? ஆன்சர் மரங்களை பாதுகாத்தல். லாஸ்ட் கொஸ்டின், அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு? அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு? Answer pascal. Thank you.